Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
போதைப்பொருள் கடத்திய வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் மத்திய போதைப்பொருள் தடுப்புத் துறையால் கைது செய்யப்பட்டார். ராஜஸ்தானின் ஜெய்ப்பூரில் உள்ள சொகுசு பங்களாவில் பதுங்கியிருந்த போது ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டதாக மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு துணை இயக்குநர் ஞானேஸ்வர் சிங் தெரிவித்தார். மேலும் சூடோபெட்ரின் என்ற போதைப்பொருள் டெல்லியில் எவ்வாறு பறிமுதல் செய்யப்பட்டது, அந்த கும்பலுக்கும் ஜாஃபர் சாதிக்கிற்கும் என்ன தொடர்பு முதலியவை குறித்து விரிவாக விளக்கினார். தமிழகத்தில் போதைப்பொருள் விற்பனையால் பெறப்பட்ட பணத்தை கொண்டு ஜாஃபர் சாதிக் ஹோட்டல்கள், திரைப்படத்துறை முதலியவற்றில் முதலீடு செய்துள்ளதாகவும் இந்த தொடர்பு அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை அளிக்கும் வரை நீண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து திமுக மௌனம் காப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் பணத்தை வைத்து சினிமா, ரியல் எஸ்டேட், அரசியல் என சுதந்திரமாக உலவி வந்ததை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு துணை இயக்குநர் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். இந்த வழக்கில் திமுக நிர்வாகிகளுக்கும் தொடர்புள்ளதா என்ற கோணத்திலும் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு விசாரணை நடத்தி வருகிறது. முதல்வர் Stalin ஏன் இன்னும் மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறார் என அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.